இலங்கையில் வாழுகின்ற மக்கள், இலங்கையில் வாழுகின்ற மக்கள் மாத்திரமல்ல, இது நாள் வரைக்கும் யாராலும், அதாவது விசேடமாக தேசிய கட்சிகளால் அசைத்து கூட பார்க்க முடியாத யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களும் கூட எங்களை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள்? ஒரு சிலர் இருக்கின்ற தமிழ் உறுப்பினர்களுடைய பேசுகின்ற பேசுகளின் போது எங்களுக்கு தெரிகின்றது, ஒரு சில ஊடகங்களின் செயற்பாடுகளை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தெரிகின்றது. அதாவது இந்த பதிமூன்றாவது திருத்தத்தை பற்றியோ அல்லது இவைகளை பற்றி இப்பொழுது புதிதாக பேசுகின்ற பேசுபடு பொருளாக மாறியிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஒன்று எங்களுக்கு மறந்துவிடக்கூடாது, யாழ்ப்பாணத்திற்கே விஜயம் செய்த எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் அன்று அங்கு அங்கு நடைபெற்ற கூட்டத்தின் பொழுது, வீரசிங்க மண்டபத்தில் நடந்த கூட்டத்தின் பொழுது அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டார்கள், வேறு எதுவுமல்ல, இங்கு நாங்கள் வந்திருப்பது ஒரு பதிமூன்றை தருவதற்கோ பெடரலை தருவதற்கோ அல்லது வேறு எது விதமான இதுகளை தருவதற்கோ அல்ல. ஆனால் அது வந்து அந்த வகையிலான கொடுக்கல் வாங்கல் அல்ல இன்றைக்கு இன்றைக்கு எங்களுக்கு தேவைப்படுகின்றது. தமிழ் மக்களோடு விளையாடுகின்ற கேம் அல்ல எங்களுக்கு தேவைப்படுகின்றது. முஸ்லிம் மக்களோடு இனிமேலும் கேம் விளையாண்டது போதும் என்கின்ற நிலையில் நாங்கள் இருந்தோம். அதனால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அப்பால் எங்களுக்கு தமிழ் மக்களோடு வேறு ஒரு கொடுப்பனவு இருக்கின்றது, வேறு ஒரு கொடுக்கல் வாங்கல் இருக்கின்றது. அந்த கொடுக்கல் வாங்கல் தான் வேறு எதுவுமல்ல. கடந்த எழுபத்தி ஆறு வருட வரலாற்றை நாங்கள் தேடி பார்க்கின்ற போது இந்த நாட்டில் நாங்கள் இப்பொழுது இப்பொழுது மிகவும் அழுத்தமாக தெரிவிக்கின்ற கருத்து ஒரு ஒன்று இருக்கின்றது. இனவாதம் இனியும் வேண்டாம் என்கின்ற கருத்து. அந்த இனவாதம் இனியும் வேண்டாம் என்கின்ற கருத்தினை நாங்கள் இன்று அழுத்தமாக தெரிவிப்பதற்கான ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. என்ற எங்களுடைய நாட்டினுடைய வரலாற்றை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு, நாற்பத்தி எட்டாம் ஆண்டு, ஐம்பத்தி மூணாம் ஆண்டு, ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு, அறுபத்தி மூணாம் ஆண்டு, எழுபதாம் ஆண்டு, எழுபத்தி ஏழாம் ஆண்டு தொடர்ச்சியான இனவாதம், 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 இனவாதம். தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், நசுக்கப்பட்டார்கள், அடிக்கப்பட்டார்கள், வஞ்சிக்கப்பட்டார்கள். பிறகு எழுபத்தி எட்டாம் ஆண்டு என்ன செய்தார்கள்? எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவசர கால சட்டம், பயங்கரவாத தடுப்பு சட்டங்களை கொண்டு வந்து இன்றும் கூட தமிழ் இளைஞர்கள் அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் தடுத்து வைப்பதற்கான காரணமாயிருந்த பாவிகள் நாங்கள் அல்ல, யார் என்று தெரியும்.
பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் எடுத்துக்கொண்டாலும் சரி, எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ் நூலகத்தை எரித்தவர்கள் யார் என்று எங்களுக்கு தெரியும். அன்று மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அந்த தேர்தலுக்கு அங்கிருந்த இளைஞர்கள் பிரபாகரன் எடுத்துக்கொண்டாலும் சரி, உமாமகேஸ்வரன் எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது அங்கிருக்கின்ற இளைஞர்கள் எடுத்துக்கொண்டாலும் ஓட்டின் மீது இருந்த நம்பிக்கைக்கு, அதாவது தாங்களுக்கு மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தல் மூலமாக ஜனநாயகத்துக்கு பிரவேசிப்பதற்கு, அது ஏதோ ஒரு தீர்வினை நோக்கி பிரவேசிப்பதற்கு இருந்த செயற்பாட்டை, சந்தர்ப்பத்தை இல்லாது செய்து ஓட்டின் மீது இருந்த நம்பிக்கைக்கு வேட்டு வைத்து தொண்ணூத்தி யாழ் நூலகத்தை எரித்து தொண்ணூத்தி நாலாயிரம் புத்தகங்களை கொளுத்திய பாவிகள் யார்? நாங்கள் அல்ல. அன்று யார் என்பது எல்லோருக்குமே தெரியும். அவை இந்த வகையில் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது, அதே போன்று இன்னொரு ஒரு விடயத்தை நான் சொல்லிக்கொண்டு முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். விசேடமாக இன்று காலையில் பேசிய கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இன்றைக்கு தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பான விவாதங்கள், காணாமல் போனவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக, நிச்சயமாக காணாமல் போனவர்கள் சம்பந்தமான பிரச்சனை எடுத்துக்கொண்டால் கூட அது எங்களுக்கும் வேதனையாக இருக்கின்றது.
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
எங்களுக்கும் அந்த உணர்வு எங்களுக்கு என்னவென்று தெரியும். அது மாத்திரமல்ல, இந்த இடத்தில் நான் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். அதாவது காணாமல் போன குடும்பங்களில் இருக்கின்ற உறுப்பினர்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வேதனை என்னவென்று. அந்த வகையில் இந்த இந்த கௌரவ சபையை பிரதிநிதித்துவம் செய்கின்ற யார் நாட்டில் இருக்கின்ற உயர் பதவியில் இருக்கின்ற எங்களுடைய ஜனாதிபதி அவருடைய சகோதரனும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு காணாமல் போயிருக்கின்றார்.
Honorable member, please wind up.
இன்றும் கூட அவர்கள் அவர்கள் அந்த போதி பூஜா செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் காணாமல் போனவர்கள் தொடர்பாக மிகவும் ஆழமாக எங்களுக்கும் தெரியும்.
Honorable member, please wind up.
அந்த வகையில் அவைகள் சம்பந்தமாகவும் கூடுதலான கரிசனையோடு எதிர்வரும் காலங்கள் செயற்படுவோம் என்று கேட்டு கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.